என்னை பார்த்தா அம்மா வட்டமா தெரியுது.
கண்ணு சின்ன பாப்பு.
இது பாரு, புள்ள பேத்த ஓரமா தெரியுது.
ஏய் பண்ணி அற அவர்கிட்ட வேற காட்டிட்டு பண்ணி அறவேக்காட கருக்குன்னு மாதிரி வச்சுட்டு எடை திறந்து திறந்து கவுண்டர்கிட்டலாம் கூப்பிடுவேன்.
இது புள்ள பேத்த ஓரு கவுண்டர் பாருங்க. பின்ன அம்மானு கூப்பிடுற?
அவர் வேற கூப்பிட்டு காட்டிட்டு இருக்கிற.
ஆ
சரி சின்ன பாப்பு, சின்ன பாப்பு.
எப்படி அப்படி வேணா கூப்பிடு.
ஆ அதான் அதான்.
ஆ ஆ நான் இன்னும் வயசுக்கே வரல.
அம்மா வயசுக்கு வரலையா? ஏண்டி
அடுத்த மாதம் வைகாசியில் வரலான் இருக்கிறேன்.
ஆ வைகாசியில் வரலான் இருக்கிறியா?
ஆ
ஏண்டி வயசுக்கு வர்றதெல்லாம் அவங்கவுங்க முடிவு பண்ணியே வர்றது.
அது என்னை பொறுத்தளவு நான் அப்படிதான்.
தன்னால தாண்டி வயசுக்கு வருவாங்க.
ஆ ஆ நான் எப்போ வரணும்னு நினைக்கிறேன்னு அப்போ தான் வருவேன் வைகாசியில்.
ஆ வைகாசி மாதம். ஏன்
என்னை கட்டிக்கு போகிறோம் அப்போ தான் வருவான் வைகாசி பிறந்த உடனே.
யாரு கல்யாணம் உனக்கு?
ஆ
நிஜமாவா? அத்தை பையனா, மாமன் பையனா, இல்லை வேற சொந்த பந்தமா?
ஆ ஆ உரமுறை பையன் என்ன பண்ணுறான்?
அப்புறம்
எங்கள் பெரிய மூட்டு பையன்,
ஏய் பாரு என்ன சொன்ன?
பெரிய மூட்டு பையன்.
பெரிய பூட்டு பையனா? மதுரை வரைக்கும் வெட்டி பலி கொடுத்துட்டு போயிடுவான். ஆமா பெரிய பூட்டு பையன் அண்ணா அவர் உனக்கு அண்ணன்
யா என்ன ஆகுது? கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்ட புருஷன்.
அதோட விடு.
ஏய் பெரிய பூட்டு பையன் அண்ணன்டி உனக்கு.
கட்டிக்கிட்டா என்னப்பா ஆகுது? புருஷன் தானே. கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
ஆயிரமே இருந்தாலும் பெரிய பூட்டு பையன் என்ன சொன்னாலும் உனக்கு அண்ணன் தான், புருஷனாகுது.
ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குதே.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய் ஏய் நிறுத்து. அழகை பத்தி இனிமே ஏலம் போட்டா சூடு கட்டி எடுத்து சூத்துல குத்து போடுவான். என்ன பேசிட்டு இருக்கிற? உன் அழகு ஒரு அழகுன்னு அப்படி ஏலம் போட்டு ஓடுற அப்படியே மகடு சாவடி கேட்கற மாதிரி.
அழகெல்லாம் அளவா மலைக்கு போயிருக்குது, உடம்பெல்லாம் கொல்லிமலையில் இருக்குது.
எதுல போயிருக்குது?
கொல்லிமலை.
கொல்லிமலை.
ஆ உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
பாட்டு பாடுற சாமி தெய்வமே.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
கூட மேல கூட மேல எப்படி அதை வைக்க முடியும்?
பாட்டில் நல்லா பாடுவேன்.
கூட மேல கூட வச்சுன்னு பாடு. இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு பாடு.
ஆ ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புழிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா சா தொங்குச்சா ஏ தொங்குச்சா.
ஏய் என்னடி பாட்டு தொங்குச்சா பிங்குச்சானுக்கிட்டு?
இது பிடிக்கலையா?
வேற பாட்டு இல்ல?
இருக்குது.
வேற தூத்துக்குடி பாட்டு தெரியுமா?
ஆ என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
அது பாடு. சூப்பர் சூப்பர்.
என் ஊரு தூத்துக்குடி, நாத்தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா, என் சூத்தக்கடி மாமா, என் ஊரு தூ.
நிறுத்துப்பா, அடிக்கூடாது. ஏய், அடிக்கூடாது, யாரும் தட்டக்கூடாது. இதுக்கு ஒரு முடிவு தெரியாம யாரும் தட்டக்கூடாது. என்னது என்னடி பாட்டு பாடுற?
ஏ பாட்டு தான் போடும்.
பாட்டு வாய் ஒரே அரைதான் தெரிஞ்சுக்க. திரும்ப இங்க எங்கடி தூத்துருக்குது நாங்க கடிக்கிறதுக்கு?
அட இருங்க, அழகா பார்த்து குத்திட்டு போற இருங்க.
ஏண்டி அதுலயே குத்துங்க, அதுலயே குத்துங்க.
இதுலயேவா அழகு வலிக்குதா? இன்னும் கொஞ்சம், இன்னும் லைட்டா
லிப்ட் லிப் கிஸ் ஒன்று வாங்கிட்டு போங்க.
வந்துருங்க. அப்ப மாமா கமாடிங்க.
ஒரு ஒரு இது ஒன்று கொடுத்துரு,
சரி சொல்லு.
ஒரு முத்தம் ஒன்று கொடுத்துரு, ஆசைப்படுறாரு.
இது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்னும் முருகன் அவர்கள், ஆமன் முருகன் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்.
ஆ முருகன் ஐயா அவர்கள். ஆ ஆ ஆமா, பத்து ரூபா. இது ஆ ஆ மாடுபிடி குரூப் மருதபாண்டி.
அதே போல இன்னும் என்ன எப்படி என்றால் மாடுபிடி குரூப்ஸ் மருதபாண்டி, மாடுபிடி குரூப்ஸ் அவர்கள் எல்லாமே என் கெராக்கி.
ஆ ஆ எல்லாம் உங்கராக்கியா?
மாடுபிடி குரூப்ஸ் எல்லாமே என் கெராக்கி.
ஏ கம்மனு ஊருக்கு எடுத்துட்டு போயிடாத.
அவங்க போகிற ஐம்பது ரூபா புக்கிங் பண்ணியிருக்கிறாங்க,
புக்கிங் எத்தனை மணிக்கு?
நன்கொடை வழங்கியிருக்கிறாங்க.
எத்தனை மணிக்கு புக்கிங்கு?
நாலரை
நாலரைக்கு. இன்னும் மூன்றரை மணி நேரம் இருக்குது. ஆ ஆ சார்பாக நன்றி.
அவர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இது பிடிக்கலையா?
இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு பாடு.
டொயின் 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 டொயின்.
சூப்பர் சூப்பர்.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
ஆஹா, ஏய் நான் தர மாட்டேன், என்கிட்ட ஒன்று தான் இருக்குது.
ஓரஞ்சார பார்த்து ஒதுங்கணுமாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா.
Super super.
மஞ்ச காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல.
உள்ள நிறுத்தப்பா தம்பி, நிறுத்தப்பா மசாலக்காரரு.
ஏங்க இதெல்லாம் எப்பங்க பண்ணீங்க?
என்னடி அதெல்லாம் வந்து இங்க சொல்ல சொன்னாங்களோ ஒண்ணு?
என்ன எந்த பாட்டு பாட்டாலும் வேணாங்கிற?
என்னடி பாட்டு கருமாந்திரம் எல்லாம் இதெல்லாம் வேணாம். இந்த ஆ புதுசா படம் வந்திருக்குது இல்ல, என்ன ரஜினிகாந்த், ஆ
ஆ ஆ என்ன
காவாலையா?
காவாலய்யா ஜெயிலர் படத்துல.
ஜெயிலர் படத்துல ஜெயிலரு நஞ்சினி கெஞ்சி
ஆ யார் படம்? அதான் யார் படம்?
ஏய்
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த் அது.
ஆ அப்படியா?
அதுல ஒரு பாட்டு பாடு. ஆமா.
ரா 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 நூ காவாலையா.
நிறுத்து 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 நிறுத்து.
யா அடுத்த பாட்டு அப்படித்தானே வருது.
என்ன வலிப்பு வந்துருச்சா? எப்படி?
ரா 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 நூ காவாலையா, நூ காவாலையா, நத்த நாகவாலையா, ரா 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 நூ நாகவாலையா, நூ காவாலை.
ஆ ஸ்டெப்பு போடு. ஆ ஆ வச்சுக்க அப்படியே. என்னடி பாட்டு இது?
பாட்டு அப்படிதான் வருது.
உன்னை நக்கி விட்டாலும் வேகம் வரசூதியா தாண்டி இருக்கும் கருமாந்திரம் எல்லாம்.
என்ன எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிற.
இந்த பாட்டு வேணாம், வேற ஏதாவது வாத்தியார் பாட்டு பாடு. வாத்தியார் பாட்டு
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். ஜான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான ஜான் பா
நிறுத்துப்பா. ஏய், சாயந்தரம் கூத்து கிளம்பி வந்தாங்க, அந்த வேலையெல்லாம் எப்படி செய்ய முடியும்? இந்த ஒரு சினிமா பாட்டெல்லாம் பாடக்கூடாது. ஆ இல்லை விஜய் பாட்டு மட்டும் ஒன்று பாடிட்டு போ.
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி போட்டு உக்காந்தா டருங்குது, கொள்ளு பருப்பு தின்னாக்க புருங்குது, அடொருங்குது, அடிருங்குது, அபுசுங்குது.
டர்ருங்குதா உருங்குதா எட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க அப்படியே என்னடி பாட்டு டர்ரு புர்ருன்னு பாடிட்டு இருக்கிற?
ஓ, உனக்கு சினிமா பாட்டு பிடிக்க மாட்டேங்குது.
அவனை பெருக்காந்துருச்சே. எங்க வா, அந்த பக்கம் வா. நல்ல ஒரு நாட்டுப்புற பாடல், தெம்மாங்க பாடல் பாடு.
அதையாவது ஒழுங்கா கேக்குறியா?
சினிமா பாட்டெல்லாம் நீ கோட்டை விடுற, நாட்டுப்புற பாட்டு பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் ஏய், ஐயோ, என்ன நீ வயிற்றுக்கே வரல, பால் பண்ணிக்கு வர மாதிரி திரு திருன்னு வருது. ஐயோ, கண்ணு வேற எரியுதே,
கண்ணில் பட்டுருச்சா?
கண்ணுல பட்டுருச்சுடி.
அவ்வளவுதான், மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அப்புறம் ஒரே இருட்டு தான்.
ஏன் அதுக்கு மேல? ஐயோ, அதுதான் கண்ணு எரியுதா? வயிற்றுக்கு வரல, பால் இப்படி வருது.
இது கம்ப்யூட்டர் போல அப்படிதான் வரும்.
ஐயோ, வாயில வேற பட்டுருச்சு.
ஆமா, உன்னை வேலை வீட்டு வேலைக்கு ஜாயின்ட் பண்ணி விட சொன்னேன்.
வீட்டு வேலைக்கு அருமையான அடக்கமான இடம் இருக்குது.
ஆ, எங்க சுடுகாட்டுலையா?
என்னது?
அங்கதான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஆமா, உன்னை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறேன். லூசு பிடிச்ச வேலை அது இல்லடி, சூப்பரான இடம்.
ஆ, சூப்பர் இடம்னா ஐஸ் கம்பெனியா?
ஐஸ் கம்பெனி இல்லை, மகா ராணியை மாட்டு வேலை இருக்குது.
அங்கதான் ஐஸ் வாங்கி சூப் போடணும். சரி, நான் பின்னாடி வரணும்.
பின்னாடி வா, நீ பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
அப்போ நீ முன்னாடி போறியா?
வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஏய்,
யா,
பின்னாடி தான் பொச்சி திருப்பிட்டே வர சொன்னேன் நானு.
நீ தான் பின்னாடியே வாண்ண.
எனக்கு பருத்தியில் வா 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 வா.
எங்க காணா?
வர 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 இல்லை தள்ளி அந்த பக்கம், இந்த பக்கம் தள்ளி, இந்த பக்கம். ஏய், காலை கட்டி மகிழ்ச்சி அப்படி பானை மாட்டு பிரிச்சு வச்சுக்கிட்டு அண்ணே பாப்.
என்னடா வரும்போது தூக்கி பிடிச்சிட்டு வர?
இல்லம்மா, புள்ள வந்துருச்சு.
புள்ள வந்துருச்சா?
ஆமா, அழகா அந்த அழகை பத்தி தான் அங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எங்க இருக்குது புள்ள?
இந்த மாதிரி அழகு நம்ம ஊர்ல யாருமே இல்லையே அப்படின்னு.
அப்படியா? அப்படியா?
ஆமா, எல்லாம் டிஸ்கஷன்.
அப்படியாப்பட்ட அழகா, அப்படியாப்பட்ட பொம்பளையா?
ம், பொம்பளை
அவளை எனக்கு பார்க்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை.
அப்படியா?
அம்மா, அதனால அழகா மட்டும் வந்து காட்ட சொல்லு.
எப்படி வர சொல்லட்டும்? அழகா அழகு பார்த்து மயங்கிட்டீங்கன்னா
அம்மா, அட அழகதான் பார்க்கணும்.
சரி, இங்கே இருங்க, இங்கே இருங்க, வந்துடுறேன்.
பண்றது கண்ணே. ஏய் அப்பா கண்ணே,
ஏன்
ஏன் நீ காட்டு திரும்புற?
கூப்பிட்டிய எங்க?
அங்க பாரு ராணி அம்மா. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
இறப்பா போய் இதுக்கு
கரெக்டாக அட்டென்ஷன் இல்லை.
இது ராணி அம்மா இல்லை ராணி அம்மா?
ஆணி இல்லை கடப்பாரி அம்மா. ஏ மகாராணிடி.
ஆ இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
யா ஆமா கொஞ்சோடு கம்மி தான்.
இப்போ என்ன பண்ணட்டும்?
உன் அழகை மட்டும் அங்கே கொண்டு போய் காட்டு, உடனே வேலை.
காட்டுனா அப்படியா?
ஆமா
என் அழகை பார்த்துட்டு அப்படி அலறுவா பாரு.
அலறுவாளா?
ஆ அலறுவா.
அலறதுன்னா ஓ அழகை பார்த்துட்டு ஐயோ நம்ம இந்த மாதிரி அழகா இல்லையே.
ஆமாம், இப்போ பாரு.
சரி காட்டு, நல்லா காட்டு, அப்பதான் உனக்கு வேலை.
ஆ நின்று பாரு.
ஓ பண்டு பண்டு ஆ வருதுமா.
ஏன்னா பொண்ணு வருதா? சரி பார்க்கலாம். ஏ
ஏ ஏன் என்னாச்சு என்னாச்சு என்ன ஐயோ ஐயோ கத்திட்டு வர?
போய் பாரு, போய் பாரு, பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கிற பாருடா.
அழகை பார்த்து பயந்துட்டியா?
அழகா.
ஐயோ ஐயோ இப்படி ஆகி போச்சு. மாரம்மா மதுரை வீரா பெருமாளையா ஆண்டவா பெத்தல நல்லா காப்பாத்து சாமி.
யா
ஏன்னா ஏன்னா அண்ணா சுடுகாட்டுல பாதி போன வெந்து வேகாம வச்சிருக்க பேய் மாதிரி வந்திருக்கிற.
என்னடி பண்ற? ஓய் சுடுகாட்டு போனோமா? அழகுமா இது வேணாமா?
இது அழகா? அழகு எனக்கு தேவையில்ல, சிரிச்ச முகத்தோட வர சொல்லு.
ஏ அண்ணே திருச்சிக்கு போ.
திருச்சிக்கா?
ஆ மகடிச்சாடு போனேன்னா கொண்டலாம்பட்டி போய் திருச்சி போயிடலாம்.
திருச்சிக்கு எப்படி போகிறது நேரத்துக்கு? பஸ் இல்லையே.
ஏய் திருச்சி இல்லடி, சிரிச்சுக்கிட்டு போ.
ஆ அட சிரிப்போட.
ஆமா நல்லா கலகல கலகலன்னு சிரிக்கணும்.
அப்படியா? இப்போ சிரிக்கிறதெல்லாம் சீரழிவா பாரு.
போட்டு விட்றாதடி.
இப்போ பாரு சிரிக்கிறேன்.
ஆ சரி போ.
ஏன் திரும்படி பார்க்கலாம். ஐயோ எலும்பு கூடு, ஐயோ ஆலமரத்து பேய், ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ ஆயா மூஞ்சி பாருங்க, பில்லி துணி வைக்கிற பொம்மை மாதிரியே இருக்கிறா.
ஏன்டா அடிக்கடி உனக்கு வருது?
ஏண்டி உன் இளவு எடுக்க முடியல?
நீ தான் சிரிச்சுக்கிட்டு போக சொன்ன.
சிரிப்படா இதுதான் சிரிப்பா, நீ எதுவும் பண்ணாத.
ஆ
இப்ப இருக்கிறீல்ல இதே மாதிரி போ.
இப்படியாவா?
ஆமா ஆமா எதுவும் காட்டக்கூடாது, இப்படியே போ.
சரி போ, எது காட்ட வேண்டாம்.
சேர்ந்துக்காமா.
மூவாயிரம் ரூபாய்க்கு இதுதான் கிடைச்சதா?
ஐயாயிரம் ரூபாய் செலவாகி போச்சு. எங்க மூவாயிரம் உனக்கு?
அவ்வா, இதுக்கு ஐயாயிரமா?
ம் காலையில் ரெண்டாயிரம் கொடுத்துடணும்.
ஏய் அடியே இவளே,
ஏன் தவளை?
வா அக்கோ.
ஆ பொக்கான்னு கூப்பிடு. அக்காவா?
என்னடி இது வம்பா இருக்குது?
யாரு போய் அக்காக்குற நீ?
வாடி இங்க.
ஆ
என்னை விட சின்ன பிள்ளையா இருப்படு வாடி போட்டு கூப்பிட்டேன், அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறேன்.
ஆ
சரி பெரியவளா இருப்பாடு அக்கான்னு கூப்பிட்டேன், அதுக்கும் அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறேன்.
நான் உனக்கு அக்காவா?
வேற எப்படிதான் கூப்பிடுறது?
ஆ ஆ அப்படிலாம் கூப்பிடாத.
வா அம்மா.
ஏன் கப்பாய் போகுது?
ஐயோ
உன் வேலையும் வேண்டாம், வெங்காயம் வேண்டாம் போ.
ஏய் ஏமா என்னமாச்சு?
என்னமோ பூ சொல்லிட்டு போறேன். என்ன
ஏய் வாரி. ஏ பெருக்கந்தாச்சி எங்கடி போற?
நான் அம்மாவா?
அம்மாவா?
ஆ
வா.
அம்மானு கூப்பிடாத.
ஆ, இங்க வேலை செய்யறது பேசாம நான் குட்டை வேலைக்கே போகலாம்.
போற ஏரி வேலைக்கா?
ஏரி வேலைக்கு.
இந்நேரத்துக்கு ஒன்னே கால் மணிக்கு உனக்கு எங்க ஏரி வேலை இருக்குது?
எங்க மேஸ்திரி என்ன ஒருத்தியை மட்டும் நைட் ஷிஃப்ட்டுக்கு வர சொன்னான்.
உன்னை மட்டுமா? அப்புறம்
நீ ஒருத்தி மட்டும் நைட் ஷிஃப்ட்டுக்கு வாடி டபுள் சம்பளம் வாங்கிக்கோ அப்படின்னா அங்கேயாவது போகிறேன்.
ஆ டபுள் சம்பளமா? கையில் கடப்பாரம் எப்படி எதுவும் இல்லை போக. ஏமா ஆ
அதெல்லாம் என்ன எது வேணாம், நீ பெரிய துண்டு மட்டும் எடுத்துட்டு வா அப்படின்னா.
ஆ எதுக்கா இருக்கு துண்டு?
ஆ தெரியல, தலையில் வேடு கட்டுறதுக்கா இருக்கும்.
வேடு கட்டுறதுக்கெல்லாம் உன்னை வேட்டு விடுறதுக்கு கூப்பிட்றாண்டி, லூசு பிடிச்ச விட.
எதாக இருந்தாலும் டபுள் சம்பளம் வருதுல்ல.
என்னடி நினைச்சிட்டு இருக்கிற நீ?
ஏ என்னம்மா உனக்கு பிரச்சனை? கபுன்று கண்ணு அங்கெல்லாம் வேணாம், அம்மானு கூப்பிடாதீங்க, அப்படிலாம் கோவம் வந்துடும்.
சரி, யாருக்கு உங்களுக்கா?
ஆமாம் எனக்கு கோவம் வரும்.
சரி சரி சரி.
இது என் தங்கச்சி தான்.
ஏங்க
என்ன இந்நேரத்துக்கு எங்கேயோ போறோங்கிறா?
ஏரி வேலைக்கு.
ஏரி வேலைக்கா?
ஆமாம் அதை வேணான்ட்டேன்.
இந்நேரத்துக்கு ஏரி போய் வேலை. சரி, இவளை பார்த்தா வேலை செய்யற மாதிரி தெரியலையே.
நல்லபடியாக பேசுமா, நல்லா வேலை செய்வா, நல்லா அருமையாக செய்வா.
அப்படியா?
என்னென்ன
ஏய், என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
ஆ என்ன?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? பாக்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஏய்,
ஏங்க எங்க பாருங்க தூக்கி வச்சு உட்காந்துருக்கா.
ஏய் இறக்கடி படுத்தவ கீழே, நீ தூங்காதம்மா, நீ இறங்கணும்
அவன் தூக்குறா
நான் தூக்கவே இல்லைங்க பாரு.
முதல்ல. விடு கீழே விடு.
ஏய், என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன?
ஏதாவது பொம்பளையாட்ட அடக்க ஒடுக்கமா இருக்கிற நீ?
ஏன் இப்போ எப்படி இருக்கிறது?
ஏன் டங்கு டிங்கு மாதிரி டவுன் வித் கேப் மாதிரி மாதிரி இருக்கிற?
நீ மட்டும் கசாயம் கத்தால காதல பித்தால நீ பேசுற. நீ ஆ
யார் நானா? ஏன் வித்தாரங்களை வரவழைக்க போனாலுமா கத்தால முழு கொத்தால ஏறிச்சாமா?
அரியர் மிளவா சுரி இருக்குதான், அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போடுதான் அவளுக்கு.
அப்படியா?
ஆ
ஏன் ஆமா ஊம கூதி ஆறு கேட்டுச்சாமா? நரி நட்டுவா கூதி ஈன்னு கேட்டுச்சாமா?
ஆ உத்தப்பத்தினி ஊருக்குள்ள போனா அதுதான்.
ஏய், புரட்டி பொங்க வச்சாலாமா? பிள்ளையரப்ப பசி திருப்பி போனாராமா?
கந்தாயக்க கந்தாயக்க கம்பளி சவர தின்னப்பன் கொஞ்சம் தெங்குளுத்துன்னு பேசுற நீ.
அப்படியே சாமி, ஏன் ஒண்ணு தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டா தாப்பாடியான்னு பேசுற?
தாத்த தாட்டி பாக்க தடி குடிச்சு போய் அவ கொள்ளி வேற நாட்டா.
அதான் இதான் சொன்னாங்களா?
என்ன
ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி போடுறி கோமாளின்னாங்களாம்.
அதே தான் சொன்னாங்க.
ஆ,
கார்த்திகை மாசம் கூப்ப சின்ன பசங்களை உய்யாண்ட வர்ற
அந்த வேலையா பண்ணிட்டு இருக்கிறேன்.
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுற வேலை வச்சுக்காதாமா.
என்னடி இப்படி பேசுற?
பின்ன என்ன நீ பாட்டு கதை போ வேலைக்கு சேர்ந்தல, நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆ
அதனால நம்ம ரெண்டு பேரும் அறிமுகம் வாங்கிக்கலாம்.
பின்ன நான் இப்போ அதுக்குள்ள கதையெல்லாம் போடுற நீ
அதுக்கு என்னடி இத்தனை வாய் அடிக்கிற நீ?
நீ வாய் அடிக்கும் போது ஏன் வாய்?
ஊர்ல இருக்கிற மொத்த வாய் ஒரே வாயை சேர்ந்து அடிக்கிற நீ?
என்ன எனக்கு மட்டும் வாய் இல்லையா?
என்னடி இப்படி இப்படி நோண்டிட்டு இருக்கிற கருமா? இத்தனை கூட்டம் உட்காந்துருக்கிறது இந்த இடத்துல இப்படிதான் பண்றதா?
இது வயிற்றுக்கிற மத்தாலும் கரெக்டாக தான் இருக்குது.
எனக்கு இருக்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஏய், இருந்தாலும் இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஓய் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆ பிடிச்சிருக்குது.
வேலைக்கு சேர்ந்துருக்கிற இடம் பிடிச்சிருக்குதா? சரி.
ஆனால் உன் வாய் தான் எனக்கு பிடிக்கல.
வாய் ஏன்டி உன் வாய் கூட என் வாய் மோசமா இருக்குது.
என்ன கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கிற நீ?
கண்டபடியா பேசுறா.
ஆ
அவ்வா, நீ பேசுறத விட நானாடி பேசுறேன்.
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்படியா?
ஆ
என்கிட்ட வேலைக்கு சேர்றதா இருந்தா விடிய காத்தால முதல்ல நாலு மணிக்கு எந்திரிச்சு உடனே சாணி போடணும்.
ஆ
ஆஹா ஐயோ, நாலு மணிக்கு எப்படி சாணி போடுறது?
என்னது?
எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன்.
என்ன சொல்ற?
சாணி போடுறது தான்.
ஏ முண்டை, உன் சாணி இல்லடி முண்டை, வீட்டுக்கு சாணம் போகணும்டி.
ஆ வாசலுக்கு சாணம் தெளிக்க.
ஆ
இருக்கிறதா?
ஏய், வீடு வாசல் இருக்குதுல்ல, வாசலை கூட்டி வாசலுக்கு சாணி சாணம் போடுறது பசுஞ்சாணம்.
ஆ சாணம் தெளிக்கணும், பசுமாடு சாணம்.
ஆமா, நீ என்ன சாணம் சொன்ன?
நீ என்ன போட சொன்னு நினைச்சேன்.
அட நாசமா போன முண்டை, உன்னை நான் எதுக்குடி போட சொல்றேன்?
போட்டானா வயிறு போய் செத்தா யாருக்கு என்ன?
ஆ சரி சரி, நாலு மணிக்கு சாணம் போடுவேன்.
ஆமா போடுவல்ல.
ஆ
ஆமா, என்னென்ன வேலைகளை செய்வ நீ?
வாசல் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறாக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலவாரம் சுடுவேன், கடலை புளுசு காத்து கட்நூல் பெட்டுது, முண்டை பிண்டை செருப்பெட்டுது.
ஆ அப்படியா? இத்தனை வேலையா?
ஆ
ஆமா, கடைசியா சொன்னீங்க அதெல்லாம் முண்டை பிண்டி ஏசுற, அது என்னது?
அதெல்லாம் கா சங்கிட்டிக்கு
சகிட்டியா? அந்த குழம்பெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
சாப்பிட்டேன்னா உனக்கு டேஸ்ட்டாக தெரியும்.
ஏன் ஆயா, அந்த குழம்பு நீ சாப்பிட்டுருக்கியா? அந்த ஆயா வயசுக்கு அந்த ஆயாவை சாப்பிடல, நீ எப்படி சாப்பிட்டுருப்ப?
நான் செய்வேன், அதுக்கு தெரியாத அரியா புள்ள பாவம்.
அரியா புள்ள, அது தெரியாது. ஏய் பரவாயில்ல, இருந்தாலும் சரி, இந்த நிருந்த சபைக்கு என்னுடைய மீண்டும் முதல் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
ஆமாம்மா, இன்னும் பேர் அன்பார்ந்த பெரியவர்களோ, அருமை தாய்மார்களோ, இன்னும் நாடகக்கலா ரசிகர்களோ அனைவற்று பேருமே அலை கடல் போல் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
ஏய்,
ஆ
தேர் திருவிழா தெருக்கூத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி.
ஆ சரி.
என்ன யாருக்கோசரம்?
யாருக்கு?
இன்னும் நமது குலதெய்வமாகப்பட்ட பாண்டி நாட்டு படைவீரன் வட்டக்கடகாதுரை மதுரை வீரன் திருவிழா முன்னிட்டோம், இன்னும் மாரியம்மன் திருவிழா முன்னிட்டோம் இன்றைய தினமாக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை காண வந்த ரசிக பொதுமக்களுக்கும் எங்களது கலைவாணி நாடக சபா வாத்தியார் உயர் ஹரிதாஸ் பொன்னுசாமி சார்பாகவோ எனது சார்பாகவோ தங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
ஆமாம்மா, அது மட்டும் இல்லாமல் நான் மேடை விட்டு வெளியே வந்தவுடன் இன்னும் அருமையான தங்கம், இன்னும் கோவில் தர்மகர்த்தா, இன்னும் யார் என்றால் செல்வம் ஐயா அவர்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
எப்படி செல்வம் ஐயா அவர் சொத்துல இருந்து விடிய வரைக்கும் அவர் தான் டீ விட்டுறாத, அவர் விட்டுறாத பாத்துக்கோ.
ஆ ஆஹா,
பின்னாடி உட்காந்துருக்காரு தர்மகர்த்தா.
அது ஏன் கிராக்கி தான்.
உன் கெராக்கியா? நான் கூட வேற யாரும் நினைச்சேன்.
ஆ ஆ
அவர் சொத்துல இருந்து பத்து ரூபாயோ, இன்னும் கோமாளி பேரு என்ன, பழனிசாமியா பெருமாளா ஒரு பேர் என்ன?
ஆ
இன்னும் கோமாளி பெருமாள் என்று சொல்லக்கூடிய அவருடைய சொத்துல இருந்து பத்து ரூபாயோ, இன்னும் அருமை அக்காவாகிய இன்னும் தாய் மகாலட்சுமி பேர் என்னக்கா?
ஆ சரி. ஆ
அருள் பிரகாஷ், ஞான பிரகாஷ். இன்னும் அருள் பிரகாஷ் அவர்களும் இன்னும் ஞான பிரகாஷ் அவர்களும் அவர் சொத்திலிருந்து நமக்காக வாரி வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இன்னும் இன்னும் யாரும் இருபது ரூபா கொடுத்தாங்க. இன்னும் அனைவற்று பேருமே வாரி வாரி வழங்கியிருக்கிறார். அவருடைய குடும்பமானது எந்த முகம் போனாலும் தங்க தங்கமுகமாக இருந்து பட்டி பெருகி பால் பானை பொங்கி குட்டி பெருகி குடம் கறந்து வந்தமகா ஈஸ்வரி வாரியவர் கிருபையாலோ இன்னும் ஏழுமலையார் கிருபையாலோ அவரவர் குடும்பமானது பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
ராமோது அம்மம்மா, அது மட்டும் இல்லாமல்
ஆ
ஆ
இன்றைய தினமாக பெரியோர்களால் எப்படி பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட நாடகம் என்ன
ஆ ஆ ஆ என்ன
ஆ
என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்?
என்ன நாடகம்?
இன்னும் அருமையான ஒரு நாடகம், ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் தேவப்பட்டம்.
ஆ ஆ சரி, அர்ஜுனன் தேவப்பட்டம் ஆ ஆ
எப்படி அல்லது ஊர்வசி பேடி சாபம்.
ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியாக நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஆ ஆ
இப்போதானே வேலைக்கு சேர்ந்து சொன்னதானே தெரியும்.
ஓ, நான் வேலைக்கு இப்பதான் சேர்ந்திருக்கேன்னு எனக்கு தெரியாது, சொன்னாதானே தெரியும்.
ஆ சொல்லு.
நான் சொல்றேன். அடியே நான் மாதர் பெற்ற சுதிரவாதி வடகி. அடியே அத்திரங்க மாதர் பெற்ற சுதிரவாதி வடகி. அடியே இந்திராணி என்னும் நானே. சபைதானிலே அடியே இந்திராணி என்னும் அது நானே.
கோமாளி கோமாளி
அடியே வாழப்பாரு பபுல்ல சோழ பூயில போல. அடியே வாழப்பாரு பபுல்ல சோழ பூயில போல. அடகா வந்து உயரமாக அட நான் வருகிறேன்.
அப்படியே கீழே போடு, கீழே போடு, கீழே போட்டு.
கண்ணு தம்பி,
அம்மா
என்ன தம்பி பண்றீங்க?
எந்த ஆட்டம் வேணா ஆடுங்க, ஆனா சுத்துற ஆட்டு மட்டும் ஆடாதீங்கம்மா.
ஏன் என்ன ஆச்சு?
அவளுக்கு சேராத சுத்துற ஆட்டம் ஆடினா.
ஏன் சுத்தினா என்ன ஆகும்?
போன வாரம் நாங்கள் பூல வரைக்கும் அந்த கூத்துக்கு போயிட்டு இருந்தோம். பாலத்து மேல போயிட்டு இருக்கும் போது அண்ணா ஒண்ணுக்கு வரணும் வண்டி நிறுத்தினான்னு சொன்னான்.
ஏழை போலாவரி. ஆ ஆ
யார் இவ?
ஆமா கம்முன்னு தான் இருடி அண்ணா வண்டி நிறுத்தினா ஒண்ணுக்கு வருதுன்னு சொன்னான்.
ஆ
வண்டியை நிறுத்தினா சரி போய் விட்டுட்டு வாமா அங்கே பாலத்துக்கு அடியில் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
போய் அங்கே நான் கூட நீயும் வேணா எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ
அப்படியா?
ஆமா.
யாரு இவ?
இந்த இவதான் என் தங்கச்சி. என் தங்கச்சி.
ஓ, இவ வந்து உனக்கு தங்கச்சி.
ஆமா.
சரி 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 சரி.
போயிட்டு இருக்கும் போத எவ்வளோ எவ்வளோ நேரம் அங்க சூறாவளி காத்து சுத்திட்டே இருந்துச்சு.
இங்கேயும் வந்து நின்று பேசுனால.
ஆ
ஓ, ரொம்ப நேரமா ஒரே இடத்துல சூறாவளி காத்து ரொம்ப நேரம் சுத்திட்டு இருந்தது.
ஆ
ஆமா.
சரி.
தூக்கி பிடிச்சி உக்காந்தா பாரு, அந்த சூறாவளி காத்து சூத்துல பூந்துக்குச்சு.
ஆ ஆடா சூறாவளியில.
சூறாவளியில அடிச்ச சூறாவளி காத்து சூத்துல பூந்தனால சுத்தராட்டு மட்டும் ஆடக்கூடாது.
ஆ அப்படியா?
ஆமா.
சுத்திக்கிட்டே
நான் பூலா வரைக்கும் போயிடுவா.
போயிடா புலாவரி.
ஓஹோ, எங்க போன தடத்த காமி.
திரும்புமா இதான் போன தடம்.
ஓ, இதுதான் சூறாவளி காத்து சுர்ரு போச்சா?
ஆமா. உசுன்னு போய் பூந்துக்குச்சு.
இததாம்மா சைடிஸ் தேடிட்டு இருக்காங்க.
ஓய் ஜி,
இதுதான்
சைடிஸ்
இதான் சைடிஸ் தேடிட்டு இருக்காங்களா கேளுங்க.
ஏன் சைடிஸ் இல்லைம்மா, சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட்.
ஆ
அதனால சுத்தி ஆடினா சுத்திக்கிட்டே புலா வரைக்கும் போயிருவாளா?
ஆமா.
ஆ
அதனால சரி, நான் ஆடல.
சுத்தராட்டு மட்டும் ஆடக்கூடாது. ஆ சரி போயிட்டு வரேன்.
ம்
அடிக்கடி வந்தீங்கன்னு வச்சுக்கோ,
ஆ
அவ்வளோதான், தூக்கி போட்டு கற்பழிச்சிருவேன்.
என்ன பண்ணுவ?
அண்ணா அவன் அதுல அதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருக்கிறான் இந்த வயசுலயே.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
மொபைலில் வர வர தேய்ச்சி விட்டுருவேன்.
விடி விடி விச்சக்க விடி விடி விச்சக்க கேட்கிறான்.
ஆ?
ஏய் வாடிங்க, இப்படி ஒரு வியாதி உனக்கு இருக்குதா?
ஆ ஆ
எப்படி நீ சுத்தும் போது நான் சுத்தாம இருக்க முடியுமா?
பூலா வரைக்கும் போறது? ஐயோ, நீ சுத்தவே வேணாம் சாமி.
அவன் பேர் என்ன?
அம்மம்மா, என்னுடைய பெயர் சொன்னேன் தெரியுமா?
ஆ என்ன பேரு?
நான் வாழ்ந்து வரக்கூடிய நாடோ தெய்வலோகம்.
ஆ சரி.
இந்த தெய்வலோகத்திற்கு மகாராணியாக விளங்கி வரக்கூடிய
ஆ ஆ
ஆ
என்னுடைய பெயரோ அந்த ரங்க மாதிரி வச்ச சுந்தர வடிவழகி, பச்சை வழி அழகி, குச்சமில்லாத ரூபி.
ஆ ஆ ஆ மச்சவெளி அழகி, ஆ புஸ்தகமில்லாத ரூபி.
ஓ, அங்கே பாரு டோர் அடிச்சு மூட்டையாட்டு இருக்குது.
அம்மா டேய் பொட்டிக்கார
குற்றமில்லாத ரூபி ஆ ஆ
என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ சசிதேவி இந்திராணி.
அப்படியா?
ம்,
சரி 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 சரி. சசிதேவி இந்திராணி.
ஆமா, இந்திராணியாக நான் இருந்தாலும் உன்னுடைய பேர்த்தா என்ன?
ஆ யாரு பேரு?
உன் பேரு?
என் பேரா? எனக்கு வெக்கமா இருக்குது.
ஏ சொல்றி, ஏ சொல்லுடி, ஒரு தடவை பேர் சொல்லுடி.
ஆ
ஆ இந்தாண்ட அங்க அங்க தொப்பல் சிரிக்காத
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறா.
அப்படியா?
ஏன் மாறு அடிக்கிற?
சாரு சாரு மாறு.